என் ஹரிஹர புத்திரன் தர்மசாஸ்தாக்கள் எப்படி அவதாரம் எடுக்கிறார் தெரியுமா?
ஆமையோ. எப்படி அண்ணே?
ஜோதி மதிமால் மழுகும்
ஆமோ
கங்கையோடு பாமணிந்து பார்வதியை மனம் புரிந்த
ஆமோ
ஆதி சிவன் மோகம் அதில் கலிதமாகி
ஆமையா
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினாலேந்த சோதி மணி ஒளி விளக்கு போல்
ஆமண்ணே. விளக்கு ஒளிவு
ஐந்து மைந்தர்கள் தோளில் பூநூல் இலங்க தோன்றி மேதினில் அரைக்கும் சிவனுக்குமாக வந்துதித்த ஐயனுக்கும் மையனாகப்பட்ட ஐயன் ஹரிஹர புத்திரன் தர்ம சாஸ்தாவுடைய திருப்புகழை எடுத்து சொல்வோமே.
ஆமையா ஆமண்ணே. ஆம சுவாமி. அவன் சொந்தக்காரர்.
தானாகிய பொன்னவளே கைலாசத்தே ஐயோ கைலாசத்தே சிவமாலும் ஐயா ஆதி வெள்ளி அண்ணங்கள் அரனோடு பார்வதி பார்கடல் அதில பள்ளி கொண்டே பச்சமலட்சுமி இந்த லோகவனும் தன்னாலிலே இந்திர இந்திராணியும் பிரம்மலோகவனும் பிரம்மாவும்
அப்படியே
அப்படியாக ஆதி கைலாச வாசலிலே சங்கரன் சதாசிவன் சப்போவருணன் காலகாலன் காமாதை கண்ணன் கண்கண்ணன் தில்லையம்பலன் திருலோக நாயகன் என்று சொல்லக்கூடிய மாள் மழுவத்துளியும் ஏந்திய ராஜ மாளிகையானம் புசித்திட
ஆமாண்ணே. சரி. ஆமையா. சொல்லப்பட்ட ஆமையோ ஆமோ
புலித்தோல் உடையும் யானைத்தோல் போர்வையும் உமா பார்வதி நேசிக்கும் கால சங்கரனும் குலுவருக்க இன்னும் யார் யாரெல்லாம் குலுவிருந்து வருகிறார் தெரியுமா?
பார்வையும் கொலுபிறந்து வர யார் யார் சுவாமி?
சாமி ஆகாயத்தில் சூரியனோ
சூரியானோ சூரியானோ நானோ பாணியோடு பாணியோடு
அதே கொலுவருகும் கொலுவருகும் அது வெள்ளி
நாளையிலே நாளையிலே கையிலே பகவானோ இருக்கும் போது ரம்பையெல்லாம் ஆடுவாரே வருவாளே ஆடுவாளே வருவாளோ ஓடுவாளே வருவாளோ ஆடுவாளே வருவாளே பகவானுக்கு பகவானுக்கு ஆடுவாளே.
கரை கண்ட உடனே இருக்கும் தெய்வல திருநாடனம் உர்வசியா உல்லாசமா நகையா தங்கம் தோமையா திருநாடனம் சரஸ்வதியா சங்கீதங்கள் அப்பேற்பட்ட இறைவன் வாழும் கைலாச மாமலையில்
ஆமோ
சாட்சாதிரி சிவபெருமானோடு சத்தியுமா பார்வதி கொலுவிருக்க அப்படி ஆதி கைலாச வாசல்ல தங்க ஆண்டவன் சிவபெருமானோடு சத்தி உமா பார்வதி கொலுவிருக்க கொலுவிருந்து வரக்கூடிய நாளையிலே ஆண்டவன் பகவான் நாமல் மட்டும் கொலுவிருந்தால் போதுமா?
கொலுவிருந்து வர ஆமையோ கொலுவிருந்து வர சரி போராதல்லவா?
கொலுவிருந்தால் போராது.
காணாது.
நாமளை வழிபட வேணுமையான மானிட மனுக்களை பிறவி செய்ய வேணும் என்று மரம் செடி கொடி புல் பூண்டு இலை தாவரம் ஆடு மாடு கால கன்றுகளை பிறவி செய்து ஓரறிவு முதல் ஆறறிவு படைத்த மானிட மனுக்களையும் படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையும் கற்பைக்குள் இருக்கக்கூடிய சிசுவையும் முட்டைக்குள் இருக்கும் குஞ்சியையும் முக்கண்ணன் பகவான் படைத்து 7 சத்தாசாவரங்கள் சூழ
சரி ஆமண்ணே கொடி இலை தாவரங்கள் பிறவி செய்தோ ஆமோ ஆமண்ணே சிசுக்களையும் படைத்து ஆமையோ
எறும்பு கடை யானை முதல் எண்ணுண்ணாமனுக்களை படைத்து
படைத்து
படைத்த மானிட மனுக்கள் உலகிலே வாழ வேணும் என்று ஆண்டவன் ஈரேழு 14 லோகத்தை படைத்தார்.
வேணுவென்று ஓடி
ஈரேழு 14 உலகங்களை படைத்து இரவென்றும் பகலென்றும் படைத்து பகல் 30 நாளிகை இரவு 30 நாளிகை 60 நாளிகையும் படைத்து ஈரேழு 14 உலகத்தை மூன்றாக பிரித்து அதலை சுதலை ஆதி பாதாளம் என்று மூன்று உலகத்தை ஆக்குகிறார்.
படைத்து அமன்னா படைத்து பிரித்து ஓடி
அதலை என்றால் ஆகாயம், ஆதிவள்ளி கைலாசம்.
அது கைலாசம்.
சுதலை என்றால் நாம் வாழ்ந்து வரக்கூடிய மத்திய லோகம்.
இந்த மத்திய லோகம் என்னன்னா
ஆதி பாதாளம் என்றால் நமக்கும் கீழே ஒரு உலகம் இருக்கிறது.
இதுக்கு கீழே ஒரு உலகம் இருக்கு.
அந்த ஆதி பாதாள உலகத்திலே யார் தவம் இருக்கிறார் தெரியுமா?
ஆமோ யாரு சுவாமி?
அசுர கூட்டத்துக்கெல்லாம் தலைவனாகப்பட்ட அசுர வல்லரக்கன் ஆண்டவன் சிவபெருமானை நினைத்தோ 12 வருட காலம் தவம் இருந்து வாங்கி
ஆமண்ணே நினைத்து ஆமோ ஆமண்ணே
ஈசனாகப்பட்ட சிவபெருமான் அவர் எப்படி வருகிறார் தெரியுமா?
சிவபெருமாள் எப்படி ஐயா?
அசுர அரக்கனுக்கு பயந்து உண்டு, அசுர அரக்கனுக்கு பயந்து அரளி மூட்டையில் ஒளிந்தாரே. கைலாச உலகம் தேடி திரிந்து அவ அச்சுதன் கண்ணனை அழைத்தார்.
ஆமண்ணே அழைத்து
ஏ அண்ணா கோபாலா நந்த சூதனா அடியவர்க்கு எளியவர் காலஹால காமாதை கண்ணா உலகத்தை ஓர் அடியாகவே அளந்த ராமா பச்சமாலே நீலவர்ணா என்று பார்வதி அழைக்க அச்சுதன் கண்ணன் ஆதிசக்தி அழைத்தாள் என்று ஆதி பராசக்தி அழைத்தாள் என்று என் பெருமான் பச்சைக்கால் கருடன் ஏறி பறந்தோடி வருகிறார்.
ஆமையோ ஆமோ அளந்த ராமா அழைக்க சரி என்று ஆமையோ
அப்படி பறந்தோடி ஓடோடி வந்து பார்வதியை பார்த்தார்.
சரி
ஏறிட்டு பார்க்கல, எதிர்பார்த்த பேசல, மௌனமாகவே இருந்தா.
பேசல. ஆமா
ஆண்டவனை ஏளினமாக பேச பார்வதி அச்சுதன் கண்ணனிடத்திலே அத்தான் இல்லாவிட்டால் உன் தங்கை உயிரோடு இருக்க மாட்டேன் என்று சொல்ல ஆத்தி தேத்தி இருப்பிடத்தில் வைத்துவிட்டு ஆடு மாடு மேய்ப்பது போல அச்சுதன் சொருவங்களை கொண்டு ஆடு மாடுகள் எல்லாம் ஒப்படைத்து விட்டு ஆண்டவன் எடுக்கும் இடத்தை அறிந்து தெரிந்து ஆடு மாடுகளை ஒப்படைத்து விட்டு எடுத்தார் ஒரு சொருவா.
பேச இடத்தில் சரி ஆமையோ ஆமண்ணே ஆமோ தெரிந்து சரி என்ன சொல்லுவான்?
எப்பேற்பட்ட சொருவங்களை எடுத்தார் தெரியுமா?
எப்படி அண்ணே?
என்பரும் மான் கோபாலனோ ஐயா, என்பரும் மான் கோபாலனோ
கோபாலனோ கோபாலனோ
8 வயது சென்ற
வயது
பெண்ண போல 16 வயது சென்ற
என்ன வயது சென்று சென்று
வயது பாப்பார் பெண்ண போல
என்ன போலே வயது சென்று
வனமோகினியா வடிவங்கோ வனமதியில வரவோ மோகினி வடிவங்களை கொண்டு என் பெருமான் கோபால கண்ணு அப்படி வனமதிலே வர அசுர அரக்கன் கண்ணாலே கண்டார்.
அமண்டா கண்டு சரி என்ன
கண்ணாலே கண்டு அம்மா ஏ பெண்ணே, எந்த எந்த தேசம் என்று கேட்க, மலையாள தேசம் காஞ்சனாமாலை பெற்ற கண்மணிகள் அக்காதங்க 8 பேர் என்று சொல்ல, முத்தான வயது வந்த அத்தான் என்று அழைக்க சொன்னார்.
சரி. ஆமையா. ஆமோ. சரி.
மூத்தவ கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன் என்று சத்தியம் செய்து தர வேணும் என்று சொல்ல, ஆகட்டும் என்று சத்தியங்களை செய்து கொடுத்து அவன் எப்படி சத்தியம் செய்து கொடுக்கிறான் தெரியுமா?
ஆமா. உனக்கு எப்படி அண்ணே?
உங்க வானசாமி முழங்காலே நனையலாயே முங்கி நல்ல மொழி வந்து தேவர் சாட்சி வைத்து முண்டு
வைத்த போது
சண்டாள வல்லரக்கு அவன் சுக்கு சுக்காய் எரியுளானே எரிந்ததோரோ சாம்பலைத்தான் அங்கே எம்பெருமாள் கொண்டு அதே கைலாசம் கொண்டு வந்து அத்தான் பகவானே அரக்கனை வதம் முடிச்ச இந்த பிடிங்கள் சாம்பல் என்று சொல்ல, அப்பா கண்ணா, படைத்த உள்ள கொடுத்த வரா என்னாலே வதை முடிக்க முடியலையே, எப்படி அப்பா வதை முடித்தா என்று சொல்ல, ஆண்டவா அப்பேற்பட்ட சொரூபத்தை எடுத்தேனே ஆனா ஆலோகால விஷத்தை உண்டு அரணார் பொறுக்க மாட்டேன் என்று சொல்ல, பொறுப்பேன் என்று சிவனார் சொல்ல, மறுபடியும் பெண்ணை போல் வடிவங்களை கொண்டார்.
என்ன? ஆமா. சரி. வரோம். ஆமையா. சரி. இறைவா. ஆமோ. ஆமண்ணே. ஆமோ. எப்படி
பெண்ணை கண்ட வேளையில
கண்ட வேலையா
சவனடைந்தார்.
போய்
சவனடைந்த வேளையில அமிர்தம் அது ஒழுகிடுமா, அது பூமியில விழுந்துதானா தாங்காது என்று சொல்லி கையதில பிறவி செய்தார்.
வேலையில அது ஒளியுமா
பங்குனி மாதம் பவர்ண பஞ்சமி அங்க இந்திரமாக அவர்களையோகத்தில் சாமி அரைக்கு வஞ்சி வணக்கம் பிள்ளையாய் பிறந்தார். கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோ, ஐயா ஆதில் உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ, சாமி ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் சபரிமலை ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் சாமி பிறந்தார் சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் பிறந்தார். அகிலமெல்லாம் காத்திடவே ஐயன் வந்து பிறந்தார். போடுங்கம்மா ஒரு பொன்னான மணிக்குறவ ஐயனுக்கும் ஐயனாக ஹரிஹர புத்திரனாக சொரிமுத்து ஐயனார் ஐயன் பிறந்த வாசலில் ஆடுடைய தேவாலயம் அந்த நல்ல மாரியம்மா ஆண்ட வந்த சுடலையோடு ஸ்ரீரங்க கன்னியம்மா வனப்பேச்சி வாராள் பிரம்மசக்தி வாராள் மூன்று முகம் கொண்டு ஆண்டவனா முக்கூடாரி தளவாய் மாடனோடு ஆடிய முத்துப்பட்டா நாகக்கண்ணி அம்பிகையா தேரடி மாடனோடு ஐயவான கருப்பசாமி ஐயவான முண்டசுவாமி
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.